Kanyakumari மாவட்டத்தில் இரவில் சூறைக்காற்றுடன் பெய்த கனமழை காரணமாக மரங்கள் முறிந்து விழுந்து மின்கம்பங்கள் சேதமடைந்தன. இதனால் பல கிராமங்கள் இருளில் மூழ்கின. இது குறித்து கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சஜய்குமார் வழங்க கேட்கலாம். சஜய்குமார், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நேற்று முதல் காலை முதலே விட்டுவிட்டு கனமழை, அதே போல மிதமான மழை மாவட்டம் முழுவதும் பரவலாக பெய்து வந்தது. இந்நிலையில் இன்று குமரி மாவட்டத்தில் கனமழை பெய்யும் என வானிலை மையம் அறிவித்திருந்த நிலையில் நேற்று இரவு முதல் பல்வேறு பகுதிகளில் சூறைக்காற்றுடன் கனமழை பெய்தது. இந்த அந்நிலையில் களியல் மலையோர பகுதிகளான கடையாலுமூடு, களியல், திற்பரப்பு, குலசேகரம், திருநந்திக்கரை, சுருளோடு போன்ற இடங்களிலும் அதே போல களியக்காவிளை, மார்த்தாண்டம் சுற்றுவட்டார பகுதிகள், தக்கலை போன்ற பகுதிகளில் சூறைக்காற்றுடன் மழை பெய்ததால் பல்வேறு பகுதிகளில் மரங்கள், அதே போல மரக்கிளைகள் மின்கம்பங்கள் மீது விழுந்து சுமார் இருபதுக்கு மேற்பட்ட மின்கம்பங்கள் மற்றும் சேதமடைந்ததால் இரவு முழுவதும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகள், பெரும்பாலான பகுதிகள் இருளில் சூழ்ந்து காணப்பட்டது. இரவு முழுவதும் மின்வாரிய ஊழியர்கள் வந்து அதை பராமரிப்பு பணியில் ஈடுபட்ட நிலையில் தற்போது காலை முதல் பல்வேறு பகுதிகளில் அந்த மின் இணைப்புகள் வழங்க தொடங்கி இருக்கிறது. தற்போது இன்று காலை வானம் மேகமூட்டமாக காணப்பட்டாலும் மழை சற்று குறைவாக காணப்படுகிறது. பல் பல பகுதிகளிலும் சீரம மின் மின் இணைப்பு சீரமைக்காத பகுதிகள் தற்போது மின்வாரிய அதிகாரிகள் வந்து அதிகாரிகளும் ஊழியர்களும் மின் இணைப்பு வழங்க பராமரிப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். ஸ்ரீராம்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி சஜய்குமார்.